Chennai உழைப்பாளர் சிலை அருகே இரண்டாவது நாளாக மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். அவர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்யக்கூடிய காட்சிகளையும் நம்மால் காண முடிகிறது. போராட்டத்தில் ஈடுபட்ட மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்களை கைது செய்த விளம்பர அரசின் ஏவல் துறையாக செயல்படும் காவல்துறையினர் தற்போது அவர்களை வலுக்கட்டாயமாக கைது செய்து வருகின்றனர். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விளம்பர திமுக அரசு பாரபட்சம் காட்டுவதாக மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான பயிற்றுநர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் போராட்டம் மேலும் தீவிரப்படுத்தப்படும் என சிறப்பு பயிற்றுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ராம்குமார், அவர்களின் கோரிக்கை என்னவாக இருக்கிறது? இது தொடர்பான முழு விவரங்கள்.
பள்ளி கல்வித்துறையில் பணியாற்றும் ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தில் பணியாற்றக்கூடிய 1500க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான பயிற்றுநர்கள் இரண்டாவது நாளாக சென்னை மெரினா கடற்கரை உழைப்பாளர் சிலை அருகே வந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பள்ளி கல்வித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி திட்டத்தில் 1500க்கும் மேற்பட்ட சிறப்பு பயிற்றுநர்கள் மற்றும் 850 சிறப்பு பயிற்றுனர் பயிற்சி ஆசிரியர்கள், 125 வட்டார மற்றும் மாவட்ட அளவிலான பணியாளர்கள் உள்ளிட்டோரை இந்த விளம்பர திமுக அரசின் பள்ளி கல்வித்துறை பணி நீக்கம் செய்வதாக வந்து தற்போது தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனை கண்டித்து நேற்று காலை முதல் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான பயிற்றுநர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். நேற்று 500க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்ட நிலையில தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவித்த நிலையில இன்று இரண்டாவது நாளாக உழைப்பாளர் சிலை அருகே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக பணி நீக்கம் செய்யப்பட்ட உத்தரவை உடனடியாக திரும்ப பெற வேண்டும், தற்காலிக பணியாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும், ஊதிய முரண்பாடுகளை சரி செய்ய வேண்டும், கல்வித்துறையில் ஊழியர் விரோத போக்கை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெற்றிருக்கிறது. தங்களது வாழ்வாதார நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வரும் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான பயிற்றுநர்கள் மற்றும் ஆசிரியர்களை காவல்துறையினர் குண்டுக்கட்டாக கைது செய்து திருமண மண்டபங்களில் அடைத்து வருகிறார்கள். தங்களது கோரிக்கை நிறைவேறும் வரை போராட்டம் தொடரும் என தெரிவிக்கிறார்கள். இந்த அதாவது இவர்களுடைய போராட்டம், அதாவது பணி நீக்க உத்தரவை வந்து உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றாத பட்சத்தில் தற்போது இருக்கிற போராட்ட களம் மீண்டும் மேலும் தீவிரப்படுத்தப்படும் என தெரிவித்திருக்கிறார்கள். தற்போது 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான பயிற்றுநர்கள், ஆசிரியர்கள், தற்காலிக ஊழியர்கள் என ஏராளமானோர் கைது செய்யப்பட்டு தற்போது திருமண மண்டபங்களில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். தங்களது போராட்டம் நாளையும் தொடரும் என தெரிவித்திருக்கிறார்கள். இந்த விளம்பர திமுக அரசு தொடர்ச்சியாக அரசு ஊழியர்கள் உள்ளிட்ட அனைத்து துறையை சேர்ந்தவர்களையும் வஞ்சித்து வருகிறது. தொடர்ச்சியாக தான் தற்போது மாற்றுத்திறன் மாணவர்களோட பயிற்றுநர்கள், ஆசிரியர்கள் போராட்டத்தில் குதித்திருக்கிறார்கள். வினிதா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.